ரைப்பிய முனிவர்னு ஒரு பெரிய மகான் இருந்தாரு. அவருக்கு பராவசு, அர்வாவசு அப்படின்னு ரெண்டு பசங்க. ரெண்டு பேருமே அப்பா கிட்ட நல்ல வேதமெல்லாம் கத்துக்கிட்டவங்க. அந்த நாட்டு ராஜா பிரத்யும்னன் ஒரு யாகம் நடத்தணும்னு ஆசைப்பட்ட அதுக்கான பொறுப்ப ரைப்பிய முனிவர் கிட்ட குடுக்கறாரு. ஆனா முனிவர், எனக்கு வயசாகிடுச்சு, நான் காட்டுக்கு போய் தவா இருக்க போறேன், என் பசங்க யாகத்தை பாத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. பராவசுவும் அர்வாவசுவும் யாகத்தை ஆரம்பிக்கிறாங்க. யாகம் நடந்துட்டு இருக்கும்போது அண்ணன் பராவசுக்கு தம் மனைவிய பாக்கணும்னு ஆசை வருது. அதனால தம்பிக்கிட்ட பொறுப்ப ஒப்படைச்சிட்டு வீட்டுக்கு போறான். மனைவிய பார்த்துட்டு ராத்திரி நேரத்துல காடு வழியா திரும்பி வரும்போது இருட்டுல ஏதோ ஒரு உருவம் அசைறத பாக்குறான். ஏதோ மான் நிக்குதுன்னு நினைச்சு தன் கையில இருந்த அம்ப விடுறான். அங்க ஒரு அலறல் சத்தம் கேக்குது. போய் பார்த்தா மான் தோல் போர்த்தி தவம் செஞ்சிட்டு இருந்த அவங்க அப்பா ரைப்பியர் செத்துடுறாரு. அப்பாவை கொன்ன பாவம் பிரம்மஹத்தி தோஷம் பராவசுவ புடிச்சுக்குது. ரைப்பேர் ஏன் அப்படி செத்தாருன்னா முன்னாடி பரத்வாஜ முனிவர் கொடுத்த ஒரு சாபம்தான் காரணம். பதறிப்போன பராவசு யாகசாலைக்கு வந்து தம்பி அர்வாவசு கிட்ட உண்மைய சொல்றான். தம்பி, யாகத்தை பாதியில நிறுத்த முடியாது, நான் யாகத்தை தொடர்ந்து நடத்துறேன், நீ போய் எனக்காக காசி கயா எல்லாம் சுத்தி இந்த பாவத்துக்கு பரிகாரம் பண்ணிட்டு வான்னு சொல்றான். அண்ணன் மேல இருக்கிற பாசத்துல தம்பி அர்வாவசுவும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். அர்வாவசு பல இடங்களுக்கு போய் புனித நீராடி பூஜை செஞ்சுட்டு திரும்பி வர்றான். அவன் செஞ்ச தர்மத்தால அவன் முகம் சூரியன் மாதிரி ஜொலிக்குது. இத பார்த்த அண்ணன் பராவசுக்கு பொறாம வந்துருச்சு. இவன் நம்மள விட பெரிய ஆளாயிடுவானோ, நம்ம குட்டு வெளிய தெரிஞ்ச அசிங்கமா போயிருமேன்னு நடிச்சு யாகத்துல இருந்தவங்க கிட்ட இவன் தான் அப்பாவை கொன்னான், இவன் பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சவன், இவனை உள்ள விடாதீங்கன்னு பழி போடுறான். அர்வாவசு இவ்ளோ சொல்லியும் அங்க இருந்த முனிவர்கள் நம்பல, அவனை துரத்தி விட்டுடுறாங்க. மனசு உடைஞ்சு போன அர்வாவசு காட்டுக்கு போறான். சூரியன் பகவான நினைச்சு கடுமையா தவம் இருக்கான். சூரியன் நேர்ல வந்து என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. அப்ப கூட அர்வாவசு அண்ணனை பழி வாங்கணும்னு நினைக்கல. செத்துப்போன எங்க அப்பா ரைப்பியர், அப்புறம் அந்த சாபத்துக்கு காரணமான பரத்வாஜர், அவர் பையன் யவக்கிருதன் எல்லாரும் உயிரோட வரணும்னு கேக்குறான். சூரிய பகவான் அவன் நல்ல மனச பார்த்து கேட்ட வரத்தை கொடுத்து எல்லாரையும் உயிர்ப்பிக்கிறாரு. இந்த கதையோட நீதி என்னன்னா, ஒரே அப்பா கிட்ட ஒரே பள்ளிக்கூடத்துல படிச்ச அண்ணன் தம்பிதான். ஆனா படிச்ச விஷயம் அர்வாவசுவோட ரத்தத்துல ஊறி போய் அவன நல்லவனா மாத்திருக்கு. பராவசு கிட்ட படிப்பு இருந்து குணம் இல்லாம போயிருச்சு. கூட பிறந்தவங்க தப்பு செஞ்சா அதுக்கு அவங்க தான் பொறுப்பு. பாசத்துல அந்த பாவத்தை நீங்க ஏத்துக்காதீங்க. அர்வாவசு மாதிரி கடைசில நீங்க தான் கெட்டவரா நிப்பீங்க.